பகவத்கீதை என்பது ஒரு உபநிடத நூலாகும். இந்த உபநிடதம் மகாபாரதத்தில் இடம்பெறுகிறது. உபதேசிப்பவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஆவார். உபதேசம் பெறுபவர் அர்ஜுனன் ஆவார். இது சமஸ்கிருத மொழியில் உள்ள நூலாகும். இந்நூலின் ஆசிரியர் வேதவியாசர் ஆவார். வேதவியாசர் சொல்ல விநாயகப் பெருமானின் திருக்கரங்களால் எழுதப்பட்டது. இந்நூல் பதினெட்டு அத்தியாயங்களை கொண்டது. இந்நூல் எழுநூறு ஸ்லோகங்களை கொண்டது. இந்நூலின் காலம் துவாபர யுகமாகும். இந்நூல் சாங்கிய யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், க ஞான யோகம் ஆகியவற்றை பற்றி கூறுகிறது. மேலும் தியான யோகம், வாசி யோகத்தை பற்றி கூறுகிறது. ஆன்மாவை பற்றியும் பரம்பொருளின் தன்மையை பற்றியும் கூறுகிறது. தேவர்களின் வழிபாடு, புலனடக்கம், விரதம், யாகம் பற்றியும் கூறுகிறது. முக்கிய மைய.